ரூம் போனால் வந்துட்டு இவ்வளோ பெரிய அந்த படத்தில் காட்டுற மாதிரி எல்லாம் அருவாலாம், இந்த ஸ்லாப் ஃபுல்லாக அருவாள் அந்த மாதிரி வச்சிருக்காங்களாம்.
ம்.
அந்த ஒரு இந்த சுத்துற மாதிரி ஒரு கத்தி இருக்கான். சொல்றேன்னா நீ எப்படி ஓடினாலும் நான் இது இப்படி போட்டேன்னா இது உன் பின்னாடி வந்து குத்தும். மோஸ்ட்லி என்ன சொல்லுவாங்கன்னா வந்துட்டு காண்டம் இல்லாம பண்ண, பிளேடு வச்சுன்னு இருப்பாங்க சில இடத்துக்கு போனா. யாரோ பண்ண தப்புக்கு எல்லாமே வந்து எங்க மேலதான் வந்து வீடியோ. நாங்க வந்துட்டு இருக்கிறதுன்னு எங்க வயிற்று பொழப்புக்காகவோ அந்த மாதிரி தான் வந்துட்டு நாங்க சர்வே பண்றோம், எல்லாம் பண்றோம். திடீர்னு சாம்பார் பொட்டலம், சாம்பார் பொட்டலம் எடுத்துக்கிட்டு அடிச்சிடுவாங்க. ஃபைவ் ஹண்ட்ரட்க்கு வரியா, தௌசண்ட் வரியா கெஞ்சுவாங்க வந்துட்டு, அக்கா அக்கா இவ்வளவுதான்க்கா இருக்கு. என்ன ஏன்டா அக்கான்ற, இல்லக்கா உங்க மேல எனக்கு ஆசையா இருக்கு. இப்போ நாங்க பெண் மனசு கொண்டவங்க, நாங்க என்ன பண்ணுவோம்? நான் அறுவை சிகிச்சை பண்ணி வந்த போதே வந்துட்டு என்னை கூட்டிட்டு வந்தது என் தாய் மாமன் தான்.
ஆ அந்த
சேரும்போது பையனா சேர்ந்த இல்லையா ஆஃபீஸ்ல, லாக்டவுன் முடிஞ்சு அவங்க கூப்பிடுறாங்க, எல்லாம் லாக்டவுன் எல்லாம் முடிஞ்சிச்சு ஆஃபீஸ் வாங்க அப்படின்னு.
ம்.
நான் சொல்றேன், இல்ல நான் இப்படி மூ முடி வளர்த்து மூக்குத்தி இருக்கேன் அப்படின்னு சொல்லும்போது,
ஸ்கூல் படிக்கிற ஒரு பையன், ஒரு பதினஞ்சு வயசு பையன், அவன் ரோட்ல நடந்து வரும்போது உங்கள பார்க்குறான். உங்க உடைய பார்க்குறான். அவன் மைண்ட்ல என்ன இருக்கும்னு என்னைக்காவது யோசிச்சிருக்கீங்களா?
நம்ம நாமக்கல் தங்கம் கேன்சர் சென்டர்ல ரோபோட்டிக் மூலமா அதிநவீன புற்றுநோய் அறுவை சிகிச்சை செய்யறதுனால நம்ம கிட்னியை இழக்க வேண்டியதில்லை. கிட்னியும் பாதுகாப்பா இருக்கும்.
Thangam hospital, Namakkal.
King T V நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணல்ல நம்மோடு இருக்கக்கூடிய சிறப்பு ஆளுமை அஹ், திருநங்கை Yashika அவர்தான்.
வணக்கம்,
Yashika வணக்கம், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன், நீங்க எப்படி இருக்கீங்க?
ஓகே, உங்களை பத்தி அஹ், ரொம்ப ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டா சொல்லுவோம் இல்லையா?
ஸோ என் பேர் Yashika, நான் அண்ணா நகரில் வசித்து வரேன். ஆக்சுவலி நான் ஒரு பிகாம் ஸ்டூடெண்ட்டு. நான் மாடலிங்கும் சைட் பை சைட் பண்ணிகிட்ருக்கேன்.
நார்மலா திருநங்கை அப்படின்னாலே ஒரு பேக்ரவுண்ட்ல ஒரு லைஃப் ஒன்று இருக்கும்ல. ஆஹ் அஹ் தன்னை பற்றிய ஒரு சரியான ஒரு புரிதல் நமக்கு கண்டிப்பா ஒரு இடத்துல கிடைச்சிருக்கும், கிடைக்கும். ஆஹ் நம்ம அஹ், உங்களுக்கு வந்து ஒரு பருவத்துல, எந்த பருவத்துல இல்ல நம்ம வந்து ஆண் கிடையாது, நம்ம வந்து ஒரு திருநங்கை அப்படின்ற உணர்வு தெரிஞ்சிருக்கும்ல, அது உங்களுக்கு எந்த வயசுல?
எனக்கு பார்த்தீங்கன்னா when I was in almost like இந்த நைன்த்து டென்த்து அந்த கம்ப்ளீஷன் முடியும் போதே நான் வந்து உணர்ந்துட்டேன். ஸோ அப்பத்துலேருந்தே எனக்கு வந்து லைக் எப்படின்னா ஒரு எல்லாரும் நார்மலாக இருக்கும்போது நான் மட்டுமே வந்துட்டு இந்த காஜலில் இன்ட்ரெஸ்ட் காட்டுறதும் லிப்ஸ்டிக்கில் இன்ட்ரெஸ்ட் கா என் பேக்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா புக்ஸ் அதிகமாக விடவும் காஸ்மெட்டிக்ஸ் தான் அதிகமாக இருந்தது. வந்து அதுலேருந்து தான் எனக்கு ஸ்டார்டிங். ஸோ மேக்கப் இன்ட்ரெஸ்ட்லேருந்து அப்படியே எனக்கு வந்து ரொம்ப ஃபெமினிட்டி இன்க்ரீஸ் ஆகி நான் டிரான்ஸ்ஃபார்மேஷன் ஆகிட்டேன்.
ஓகே, இது ஃபீல் பண்ணும்பொழுது ஃபர்ஸ்ட் யார்கிட்ட போய் சொல்லியிருப்பீங்க?
எங்கள் ஏரியாவில் அந்த பக்கம் இருக்கும்போது அங்கே இந்த மாதிரி எங்களை மாதிரி பீப்புள் சொல்லி பேசும்போது அவங்கக்கிட்ட நான் ஃபஸ்ட்டு போய் பேசுறதுக்கே நானே பயந்தேன். ஏன்னா ஜென்ரலாக வந்துட்டு பார்க்கும்போது சொசைட்டி நம்ம மாறுறதுக்கு பிஃபோர் அவங்கள பார்த்து ஒரு பயம் வர்றதுன்றது இருக்கும்.
ஓகே.
இப்படி அவங்களுமே என்னை வந்து கண்டுபிடிச்சாங்க. ஏன்னா வந்துட்டு அந்த நடை இருக்கட்டும், உடை எல்லாமே, நம்ம பாவனை எல்லாமே பண்ணும்போதே ஒரு அந்த நளினம் எல்லாம் பார்த்து அவங்களும் நிறைய வாட்டி வந்து கூப்பிடுவாங்க. நான் லைக் நோ என்ன பயந்துன்றது ஓடிடுறது நான் இல்லை அப்படின்னு. ஆனால் எனக்கு ஒரு கட்டத்து மேலே வந்துட்டு என்னால் வந்துட்டு ஆஹ் அடக்கின்னு கண்ட்ரோல்னா இருக்க முடியல என்னால். அப்போ அவங்க கிட்ட தான் நான் அப்ரோச் பண்ணேன்.
அப்பா அம்மாட்டெல்லாம் ஃபர்ஸ்ட் சொல்லலை?
அப்பா அம்மாக்கெல்லாம் சொல்ல.
அப்பா அம்மாவுக்கு தெரியும் போது, ஃபர்ஸ்ட் தெரியும் போது நம்ம பையன் இப்படியா? ஸோ உங்க வீட்டில் நீங்கள் ஒரே பையன் அப்போ அந்த டைம்ல.
ஆமாம், ஒரே பையன். அப்பா பையன்.
ஸோ இதை போய் நம்ம சொல்லும் பொழுது என்ன அவங்க ஃபீல் பண்ணாங்க, என்ன ரியாக்ட் பண்ணாங்க?
அவங்க எப்படியும் எங்கள் வீட்டில் அவ்வளோ பெருசாக வந்துட்டு அவங்க கிட்ட இருந்து ரியாக்ஷன்லாம் இருந்ததில்லை. என்ன ரீசன்னா சின்ன வயசுலேருந்தே வந்துட்டு அந்த பேக்கில் இப்போ ஒரு ப- பையனோட பேக்கில் பார்க்கும்போது என்னடா இது ஒரு காஜல் லிப்ஸ்டிக்கோ இதெல்லாம் இருக்கே அப்படின்னு பார்க்கும்போது லேட்டர் ஆன் எனக்கு ஒரு என்னோட கல்லூரி படிப்பு நான் முடிச்சதுமே நான் வந்து டிரான்ஸ்ஃபர்மேஷன் ஆயிட்டேன். வீட்டோடவே இருந்து நான் tra- அதனால நான் எனக்கு அப்பா அம்மா ஏற்றுக்கினதால எனக்கு அது பெரும்பாலும் எனக்கு வந்து ஒரு வித்தியாசம் தெரியல.
அந்த அளவுக்கு பாதி.
ஏன்னா அவங்க சின்ன வயசுலேருந்தே பார்த்து வந்திருக்காங்க இல்லையா.
ஓகே. டக்குன்னு ஆக்சுவலாக காலேஜ்லாம் முடிச்சுட்டு காலேஜ் படிக்கும்போது முடிச்சுட்டு தான் நீங்கள் மாறிட்டேன்.
முடிஞ்சதுமே காலேஜ் முடிச்சதுமே நான் மாறிட்டேன்.
ஸோ அந்த டைம்ல காலேஜில் எப்போதுமே காலேஜில் வந்து ஒரு கேலி கூத்து கிண்டல் நக்கல் நையாண்டி எப்போதுமே இருக்கும்ல, நம்ம பசங்க ரேக்கிங் பண்ணுறது.
இருக்கும் இருக்கும் இருக்கும்.
பட் இதான் மாதிரியான நம்ம ஒரு செய்கிறோம், நடக்கிறோம், போகிறோம், மேக்கப் பண்ணுறோம் அப்படின்னும் போது நம்மளும் நல்லா பழகிருக்கலாம், நல்லா பேசியிருக்கலாம், நட்பாக இருந்திருக்கலாம். தோழியோ தோழனோ யாரோ அவங்கள்ட்ட இப்படி தெரியும் போது என்ன மாதிரியான ஃபீல் பண்ணியிருப்பீங்க? எப்படிலாம் உங்களை கிண்டல் பண்ணியிருப்பாங்க
ஆஹ் கேலி கிண்டல்ன்றது பொதுவாகவே இருக்க தான் செய்யும். ஆஹ் ஆனா அவங்க வ- முதல்ல வந்தபோது என்கிட்ட பேசும்போதே என்ன சொல்லுவாங்கன்னா, ஏன் உங்க பேச்சு ஒரு மாதிரி இருக்கு, ஏன் உங்க வாய்ஸ் வந்து ஒரு மாதிரி இருக்கு அப்படி. ஏன்னா நம்ம ஸ்கூல்ல லைக் எப்படின்னா ஓப்பனா ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்து அப்படி இப்படின்னு கலாய்ச்சிடுவாங்க. ஆனா நம்ம ஒரு காலேஜ் போது ஒரு பெரிய சொசைட்டி நம்ம வந்து மீட் பண்ண போறோம். அப்ப எப்படின்னா வந்துட்டு அவங்க புது பீப்புள் பார்க்கும்போதே டக்குன்னு அது சொல்றதுக்குமே இது will be like thinking. இல்ல அவங்க நிறைய பேர் என்ன ஃபிக்ஸே பண்ணிட்டாங்க, இல்ல இவன் வந்து இப்படிதான், இவன் வந்துட்டு இன்னும் ஒரு மாதிரியான ஆளு அப்படிலாம் சொல்றதெல்லாம் வந்து இருந்திருக்கு. ஆனா வந்துட்டு நம்ம ஒரு படிப்பு அந்த ஒரு எஜுகேஷன் ரீசன்னாலே வந்துட்டு என்ன அந்த அளவுக்கு வந்துட்டு நான் ஒரு கேலி கிண்டல் எல்லாம் நான் ஃபேஸ் பண்ணதில்லை.
டைம்ல? லவ்?
அப்பதான் நான் உணர்ந்தேன் எஜுகேஷன்ன்றது எவ்வளவு பவர்ஃபுல்லா இருக்கு அப்படின்றது. நம்மளுக்கு education is very important to a transgender.
okay Okay, கண்டிப்பா. அந்த டைம்ல லவ் ஏதாவது ஃபர்ஸ்ட்?
லவ்னு இருந்ததுல ஒரு க்ரஷ் இருக்கும். லைக் எப்படின்னா க்ரஷ் லைக் எப்படின்னா ஆஹ் ஆஹ் சொல்றதுக்கே பயமா இருக்கும். ஏன்னா நம்ம மாறுறதுக்கு பிஃபோர்ன்றீங்க சொன்னா நம்ம வந்துட்டு எ- எல்லார்கிட்டயும் போய் சொல்லிடுவாங்களோ, ஆஹ் நம்மள வந்து தப்ப. அதுவும் வந்துட்டு மெயினாக இப்போ பார்த்தீங்கன்னா பையன் ட்ரெஸ்ல இருந்து ஒரு பையன் பேசினாலே ஆஹ் வானவில். இப்போ வானவில் மெயினா போயிட்டு இருக்க டாபிக்கே வந்து வானவில் தான். ஸோ ஆல்மோஸ்ட் என்னோட அவுட்ஃபிட்டு நீங்க எனக்கு பாத்தீங்கன்னா மோஸ்ட்லி கலர்ஃபுல்லா வைப்ரண்டா வந்த ரீசனே அதுதான்.
ஓகே
ஸோ வானவில் என்றது ரொம்ப ஒரு ரெண்டு பசங்க இப்ப ஜென்ரலா பேசுனா வானவில், ஆனா வானவில் என்றது எவ்வளவு அழகானது சொல்லுங்க.
கண்டிப்பா. ஒன்னும் சரியான புரிதல் இன்னும் சேரல.
புரிதல் இல்லாதனாலே வந்துட்டு வானவில்ல எல்லாரும் கேலி கிண்டலா எடுத்துக்கிறது அதே மாதிரி பண்ணிட்டு இருக்காங்க.
அந்த ஃபர்ஸ்ட் அந்த கிரஷ் போயிட்டு சொல்லிட்டீங்களா? சொல்லலையா? கடைசி வர?
இல்ல சொல்லல,
லாஸ்ட் வர தெரியவே தெரியாது.
தெரியவும் தெரியாது. லைக் இப்போ கூட பேசுறாங்க. ஆஃப்டர் பெரிய ஒரு வித்தியாசம் என்னன்னா, மக்கள் வந்து வெளியே வந்து ஜென்ரலா இருக்காங்க. ஆனா வந்துட்டு இந்த உடை ஒரு பையன் ஆணுடைய இருந்து பெண்ணுடைன்னு மா மாறும்போது அவங்க எப்படி சொல்றது, அப்போ அப்ரோச்சஸ் வந்து நம்ம வந்துட்டு மூவ் ஆன் பண்ணியிருப்போம். லைக் நான் ஒன்று லவ் பண்றதா இருக்கட்டும், க்ரஷ்ஷா இருக்கட்டும், what ever சொல்லியிருந்தாலும் கூட நம்ம பெண்ணுடைய மாறுனது இப்போ வந்து மெசேஜஸ் அந்த மாதிரி எல்லாம் இருக்கு. ஆனா இப்போ கூட இல்லை. ஏன்னா நாங்க வீட்டோட இருந்து அந்த மாதிரி நம்ம வந்து பேரண்ட்ஸோட ஒரு அவங்க ஒரு அரவணைப்புல இருக்கிறதால ஜென்ரலா ஒரு ஃப்ரெண்ட்லியா பேசிட்டு போறதே நல்லது, அந்த மாதிரி எடுத்துட்டு போயிட்டு இருக்கோம்.
ம். நார்மலா காலேஜ் முடிச்சுட்டு ஆப்ரேஷன் பண்றதுக்கு ஒரு பேமெண்ட் செலவு பண்ணியிருப்பீங்கல்ல.
ஆமா,
ஸோ ரெண்டு பெ- பெண்ணா மாறதுக்குன்னா ரெண்டு அறுவை சிகிச்சையுமே நீங்க பண்ணியிருக்கீங்க.
பெரிய விஷயமே என்னோட லைஃப்ல மாற்றம் வந்து லா ஏன்னா லாக்டவுன்ல நானே வீட்டுல லாக் ஆகியே நான் மாறிட்டேன். நான் வெளியெல்லாம் போல.
ஆ. ஓகே.
லாக்டவுன்லயே வந்துட்டு என்னோட முழுக்க முழுக்க டிரான்ஸ்ஃபர்மேஷன் நடைபெற்றுச்சு. வீட்லயே இருந்து மூக்கு குத்துனது எல்லாமே. அதாவது எப்படின்னா, எங்க நான் சொன்னேன் இல்லையா, ஒருத்தவங்க கிட்ட நான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் போய் அப்ரோச் பண்ணேன்.
ம்.
எங்க குருமார்கள் அவங்க கிட்ட போய் அப்ரோச் பண்ணதுமே அவங்க லாக்டவுன் டைம்ல போய் மூக்கு குத்துனதுன்றது மூக்கு குத்திட்டு வந்ததுமே அப்பதான் எங்க வீட்டுல ஒரு ரியாக்ஷன் என்னன்னா, என்னடா உனக்கு செல்லமா இருந்தா நீ ஆஹ் வரம்பு மீறி போயிட்டு இருக்க அந்த மாதிரி எல்லாம் பேசுறது, அந்த மாதிரி எல்லாம்.
ம். ஓகே.
நான் நினைச்சேன் அவங்க என்னை துரத்திடுவாங்கன்னு தான் நினைச்சேன். பட் ஆனா எனக்கு வந்து நான் சர்ஜரி பண்ணி வந்ததுமே அவங்க வந்து என்னை ஏத்துக்கினாங்க. லாக்டவுன்ல இருந்து எனக்கு ஒரு ஜாப்ல இருந்தேன். ஜாப்ல இருந்து அந்த கேஷ் வீட்டுக்கு தெரியாது, ட்ரைனிங்ல இருந்தேன்னு சொல்லிட்டேன். அந்த கேஷை வச்சுதான் நான் மாறினது.
ஓகே.
அந்த கே ஆனா வந்துட்டு லாக்டவுன் முடிஞ்சதுமே வந்துட்டு அந்த பையன் சேரும்போது பையனா சேர்ந்தேன் இல்லையா ஆஃபீஸ்ல.
ம்.
லாக்டவுன் முடிஞ்சு அவங்க கூப்பிடுறாங்க, எல்லாம் லாக்டவுன் எல்லாம் முடிஞ்சிச்சு ஆஃபீஸ் வாங்க அப்படின்னு. நான் சொல்றேன், இல்ல நான் இப்படி மூ முடி வளர்த்து மூக்குத்தி இருக்கேன் அப்படின்னு சொல்லும்போது அவங்க சொ ஐயோ வேணா வேணா, எப்படி என்ன நீங்க இப்படி மாறிட்டீங்களா?
ஓகே.
ஆமா சார், இல்ல நீங்க ஜாப் ஓகே, எனக்கு அதை பத்தி வரிஸ் இல்லை. ஏன்னா நான் இப்போ வந்துட்டு ஒரு நிறைய வந்துட்டு எனக்கு ஆஃபர்ஸ் வருது, மாடலிங் ஆஃபர்ஸ் வருது எல்லாமே. அந்த ஜாப்லேயே நான் இருக்கிறதால எனக்கு இப்போதைக்கு வந்துட்டு ஜாப் வேணான்னு தோணுது. இப்போவும் நான் என்னோட மேல் படிப்பு படிக்கணும்னு தான் நான் ஆசைப்படுறேன்.
Okay, super. இந்த நார்மலா திருநங்கை அறுவை சிகிச்சை பண்ணி மாறினதுக்கு அப்புறம் அந்த சடங்கு பண்றதுன்னு ஒண்ணு இருக்குல்ல. ஸோ அது வந்து வெளில பண்ணாங்களா?
ஆமா,
இல்ல ஆக்சுவலி நம்ம வீட்ல பண்ணாங்களா? இல்ல வெளில?
இல்லை நான் வீட்லயே இருந்ததால எனக்கு அந்த மாதிரி சடங்குலாம் எதுவுமே நான் நடைபெறல.
இல்ல என்னைக்காவது ஒரு நாள் தோணி இருக்கா? அந்த அஹ், பொண்ணுங்களுக்குலாம் இயல்பா இருக்கும்ல, அந்த கு- கூரை எல்லாம் கட்டி உள்ள உட்கார வச்சுக்கிட்டு அதிகமா வெக்கப்படணும், மூஞ்ச பார்த்து யார பத்தி பேசக்கூடாது.
நோ, அந்த மாதிரி எஸ் ஆமா.
கண்டிப்பா நமக்கும் தாய் மாமன்னு ஒருத்தன் இருப்பாப்ல, கண்டிப்பா எப்படி இருப்பானோ தெரியாது, ஆனா தாய் மாமன்ற ஒரு கேரக்டர் கண்டிப்பா இருப்பான். ஆஹ் இந்த
நான் அறுவை சிகிச்சை பண்ணி வந்த போதே வந்துட்டு என்னை கூட்டிட்டு வந்தது என் தாய் மாமன் தான்.
ஓ
அங்க ஹாஸ்பிட்டல்ல இருந்து கூட்டிட்டு வந்தது என் தாய் மாமன் தான்.
ஓகே.
ஆமா.
பட் ஏத்துக்கிட்டாங்க தாய் மாமாலாம். இது பெருசா
ஆஹ் எப்படின்னா வந்துட்டு சொந்தக்காரங்கன்னு சொல்லும் போதே ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமா இருப்பாங்க. அம்மா சைடுன்னு பார்க்கும்போது அம்மா சைடு எனக்கு ரொம்பவே அக்செப்டன்ஸ் இருந்தது எங்க அப்பா சைடை விடவும். ஏன்னா அப்பா சைடுனா பெரிய ஃபேமிலி ரொம்ப. அம்மா சைடுனா வந்துட்டு மாமா, அம்மா, ஆஹ் சித்தி அவங்க மட்டுமே தான். அதனாலே வந்துட்டு எனக்கு அந்த அளவுக்கு எல்லாம் பெருசா தெரியல.
சரி, ஓகே. இப்போ நார்மலா மாறிட்டோம். ஸோ நம்ம வேலைக்கு போறோம். ஆஹ் ஒரு சில இடத்துல நம்ம ஒரு கேள்வி இருக்கும்ல, இந்த சமூகம் நம்மளை பார்க்கறது. உம் ஆஹ் புரட்சி கண்டிப்பா இருக்கும்.
இருக்கு.
ஆஹ் ஏன்னா ஒடுக்கப்படுறது எந்த இடத்துல இருந்தாலும் தப்பு தான் அப்படின்றத நான் ரொம்ப தெளி தெளிவா நம்புறேன். அது சாதியா இருந்தாலும் சரி, இல்ல க நிறமோ இல்ல மொழியோ இல்ல எதா இருந்தாலுமே. பட் ஆனா அது வந்து அதை விட கொடுமையானது இந்த பாலின ஒடுக்குமுறை, அடக்குமுறைன்றதை நம்ம தொடர்ந்து பேசிக்கிட்டே இருக்கோம். கிங் டிவியும் தொடர்ந்து பேசிக்கிட்டே இருக்கு, எங்க தொலைக்காட்சியும். பட் அந்த மாதிரி இருக்கும்போது ஒரு கோபமும் ஆத்திரமும் இருக்குல்ல இந்த சமூகத்துக்கு மேல, ஏன்டா இப்படி என்னைக்கா ஒரு நாள் கோவப்பட்டு கத்துனது உண்டா?
இருக்கதான் செய்யுது. அந்த பட்சத்துல பார்க்கும்போது பாத்தீங்கன்னா எனக்கு லைக் எப்படின்னா நம்ம இங்க இந்தியாவிலேயே இருக்கக்கூடாது, இந்தியால இருக்கிறதால தானே இந்த ப்ராப்ளம். ஃபாரின் எல்லாம் போனா நம்ம வந்து ஈக்குவலா ட்ரீட் பண்ணுவாங்க. அந்த மாதிரிலாம் அந்த ஃபாரின் போனன்ற ஒரு கிராவிங்ஸ் அதெல்லாம் நிறையவே இருக்கு. ஏன்னா இங்க மக்கள் வந்து எப்படின்னா ஒருத்தவங்க பண்ற தப்பே வந்துட்டு எல்லாருமே வந்து குறிச்சிடுறாங்க. இப்ப ஃபைவ் ஃபிங்கர்ஸ் இருக்கு, ஃபைவ் ஃபிங்கர்ஸுமே வந்துட்டு நம்ம வந்து சேம்னு சொல்ல முடியாது.
ஓகே. உங்க லைஃப்ல நடந்த ஏதாவது ஃபர்ஸ்ட் இந்த சொன்னாலே அந்த பாலியல் சீண்டல், ஸோ அந்த மாதிரியான அஹ், தவறா நம்ம பயன்பட்டிருக்கோம் அப்படின்ற மாதிரி ஏதாவது அஹ், கண்டிப்பா இல்லாமலாம் இருக்காது.
இருந்திருக்கு இருந்திருக்கு. பாலியல் சீண்டல்னு சொல்லும்போது ஜாப்னு கேட்டு வரும்போது ஓகே நம்ம ஃபர்ஸ்ட் நம்ம வந்து வெளியே மீட் பண்ணலாம். நான் கேட்குறேன் அவங்கள, எதுக்கு மீட் பண்ணலாம் அப்படின்னு. இல்லை மீட் பண்ணலாம், சரி ஓகே வாங்க என்ன ஒரு காஃபி ஷாப் அந்த மாதிரி பாருங்க. இல்லை நம்ம ஓயோ போகலாம், ஓயோல எதுக்கு மீட் பண்ணோம் அப்படின்ற.
ஓகே.
இல்லை இல்லை பேசதான், சரி பேசுது என்ன காஃபி ஷாப்ல வந்து நம்ம வந்து மீட் பண்ணலாம் அந்த மாதிரி இருந்திருக்கு. தென் வந்துட்டு ஒரு ஒரு ஏதாவது வந்துட்டு ஒரு காலேஜ் ஒரு ஸ்காலர்ஷிப் அந்த மாதிரி எல்லாம் கேட்டுட்டு வரும்போது அந்த மாதிரி அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணுங்க, ஒரு வாய்ப்பு தேடின்னு போனா அட்ஜஸ்ட்மெண்ட் நீங்க பண்ணுங்க, எங்க இருக்கீங்க, எப்போ நீங்க ஃப்ரீயா இருப்பீங்க, இந்த டைம்ல வந்தா கரெக்டா இருக்குமா, இவங்களே நான் சொல்றதுக்கு பிஃபோரே வந்துட்டு இவங்களே ஃப்ரேம் பண்ணிக்கிறது அந்த மாதிரி எல்லாம் இருந்திருக்கு எனக்கு.
பொதுவாக நார்மலாக வந்து எல்லா திருநங்கையுமே, எ- எல்லாரும் சொல்ல முடியாது, ஒரு குறிப்பிட்ட ஒரு திருநங்கை வந்து இந்த பாலியல் தொழில் பண்றதோ இல்லை பிச்சை எடுக்கிறதோ ஒரு விஷயம் பண்றாங்கல்ல, ஸோ அதை நீங்க எப்படி பாக்குறீங்க? உங்களுடைய பார்வையில் அது ஒரு விஷயம்.
என்னோட பார்வையில அப்ப வந்து திருநங்கைக்கெல்லாம் பெத்தவங்க ஏத்துக்கல அவங்கவுங்க வீட்டுல. ஸோ பெற்றோர்கள் ஏத்துக்காத பட்சத்துல வந்துட்டு அவங்க அவங்களோட லைஃப் வந்து அப்படி மாறி போயிடுச்சு. இப்போ நிறைய பேர் வந்துட்டு ஏத்துக்கணும், அதுவும் தான் எங்க ஆசை.
நிறைய பேர் வந்துட்டு சில பேரும் இருக்காங்க இன்னும் கூட ஏத்துக்காம இல்லை வேணாம் அப்படின்ட்டு. எப்போ நீங்க வந்து உங்களோட பையன் உங்களோட பொண்ணு what ever அவங்க வந்துட்டு உங்க கண்ணு முன்னாடி வந்துட்டு ஒரு பாலியலுக்கு நிக்கிறதோ இல்லை பிச்சை எடுக்கிறதோன்னா அது கூட நீங்க அதை விட உங்களுக்கு ஒரு அசிங்கன்றது வேற எதுவுமே கிடையாது. நீங்க ஏத்துக்காதால தான் அங்க ஒரு சுச்சுவேஷன் தள்ளப்படுறாங்க. காலத்து காலத்துக்கும் இருக்கிற ஒரே சுச்சுவேஷன் என்னன்னா அது மட்டுமே தான். ஏன்னா இப்போ நான் இந்த பொசிஷன் இருக்கேன், இங்க வந்து பேசுறேன், எனக்கு இவ்வளோ நாலேஜ் இருக்கு எல்லாமேனா எங்க பெத்தவங்க ஏத்துக்கின பிறகுதான் எனக்கு இது எல்லாமே கிடைச்சது. அவங்களுமே என்னை வந்து ரெஃப்யூசல் பண்ணியிருந்தா நான் ஈவன் நான் படிச்சிருந்தாலுமே கூட என்னோட தேவைக்கு என்ன படிப்புன்னு சொன்னதுக்குமே டக்குன்னு இவங்க வந்துட்டு ஆஃபீஸ் ஒர்க்குன்னே கொடுத்துட போறது இல்லை. ஏன்னா அங்கேயும் நான் சொன்னபடி அட்ஜஸ்ட்மெண்ட்ஸோ இல்லை ஜாப்னு கேட்டாலும் நம்மளை வந்து யூஸ் பண்ணிக்கிறதுக்கும் அப்படிதான் பார்க்குறாங்க தவிர்த்து நான் எனக்குமே அப்போ என்ன பண்ணியிருக்கோம், அப்போ நம்ம இல்லை நம்ம வந்து பாலியல் சூஸ் பண்ணலாம், பிச்சை கேட்டால் தான் நாலு பேர் பார்ப்பாங்க, பாலியல் நம்ம வந்து சூஸ் பண்ண அப்படின்னு தான் போயிருக்கோம். ஸோ பெற்றவங்க ஏற்றுக்கிறதுன்றது ரொம்ப ரொம்பவே இம்பார்ட்டன்ட்.
ஓகே. நிறைய பேர் அ ரொம்ப கேஷுவலா சொல்லிடுவாங்கல்ல. ரோட்ல நிக்கிறாங்க. ஸோ பாலியல் தொழில் பண்றா. ஸோ அவளுக்கு என்ன கரும்பு தின்ன கூலி. ஸோ ரெண்டு விஷயம் அவளுக்கு கிடைச்சிருது. ஆ ஒரு திருநங்கை பாலியல் தொழில்ல அனுபவிக்கக்கூடிய கொடூரமான ஒரு விஷயங்கள்லாம் இருக்கும்ல. ஸோ அப்படி ஏதாவது?
கொடூரமான விஷயங்கள் பார்த்தீங்கன்னா வந்துட்டு நின்றுட்டே இருப்பாங்க. ஏன்னா அவங்களும் சக தோழிகளோடலாம் நான் பழகியிருக்கேன். ப அப்படின்னு சொல்லும்போது அவங்களும் சொல்றது பார்த்தீங்கன்னா, பாரு அவன் நின்றுட்டே வந்துட்டு நின்றுட்டே இருப்பாங்க. திடீர்னு சாம்பார் பொட்டலம் சாம்பார் பொட்டலம் எடுத்துக்கிட்டு அடிச்சிடுவாங்க முடிஞ்ச. நான் அப்படிதான் ஒரு வாட்டி நின்று பேசினே இருக்கேன். கோ கோயம்பேடு சைடு தான். அவங்க நின்று பேசினே இருக்காங்க. பட்டுன்னு போகும்போதே வந்துட்டு சாம்பார் பொட்டலத்தை ஒருத்தன் அடிச்சுட்டு ஓடிட்டான் வண்டியில போகும்போதே. அதே மாதிரி இந்த கும்பலா சுத்துவாங்க வண்டி எடுத்துன்னு. அப்பெல்லாம் பாத்தீங்கன்னா அவங்க நிக்கிறதுக்கே வந்து பயமா இருக்கும். ஏன்னா வந்துட்டு சவுண்டா அந்த கிளாப்ஸ் பண்ணிட்டு போறது. அதுக்கடுத்து இன்னொன்னு என்னன்னா வந்துட்டு ஒரு ஒரு வீட்டுக்கு கூப்பிடுவாங்க அவங்கள போய், இல்ல வாங்க சே சேஃபா தான் இருக்கும் அப்படின்னு சொல்லி போய் கூட்டிட்டு போயிட்டா. அங்க பார்த்தா பத்து பேர், இல்ல நீ பண்ணிதான் ஆகணும் அவங்கள, இல்ல வீடியோ எடுத்து வச்சுக்கிறது. அதுக்கடுத்து பாத்தீங்கன்னா வந்துட்டு அவங்க மோஸ்ட்லி பயப்படுற விஷயமே என்னன்னா வந்துட்டு உம் மெயினா இந்த போகும்போதே வந்துட்டு அவங்க மேல யாராவது ஒருத்தர் வந்து அடிச்சுட்டு போயிடுவான், ஃபோனோ இல்ல செயினோ. இவங்க காவல்துறை வந்து என்ன பண்ணுவாங்க, இல்ல நீங்க தான் எடுத்தீங்க அப்படின்னு இவங்க மேல பழி போட்டுடுறது. அந்த மாதிரியும் நடந்திருக்கு.
ம்.
ஏன்னா யாரோ பண்ண தப்புக்கு எல்லாமே வந்து எங்க மேலதான் வந்து வீடியோ. நாங்க வந்துட்டு இருக்கிறதுன்னு எங்க வயிற்று பொழப்புக்காகவோ அந்த மாதிரி தான் வந்துட்டு நாங்க சர்வே பண்றோம், எல்லாம் கொள்றோம். ஏன்னா இதெல்லாம் ஏன்னா அக்செப்டன்ஸ் இல்லாத காரணத்தினால மட்டும்தான்.
ஓகே. நீங்க சொன்னீங்கல்ல இப்ப அ டக்குன்னு நம்ம ஒரு ரூமுக்கு போறோம். அங்க ஒரு நாலு, அஞ்சு பேர் இருக்கிறாங்க அப்படின்ற ஒரு விஷயம்லாம் இருக்குல்ல. ஸோ அந்த இடத்துல என்ன மாதிரியான எதிர்பார்ப்புகள் இருக்கும்? ஆ தெரியும்ல ஒரு ஆ எப்படி உங்களுக்கு புரியிற மாரி சொல்றது. ஒரு பெண்மை கிட்ட இல்லாதது திருநங்கை கிட்ட என்ன இருக்குன்ற ஒரு கேள்வி இருக்கும். செக்ஸுவல்ல ஆ ஒரு ரூம்குள்ள அந்த மாதிரி பொண்ணு ஒரு நாலு பேர் அஞ்சு பேர் இருக்காங்க அப்படின்னா, ஆ என்னென்ன பண்ண சொல்லுவாங்க? இல்ல இல்ல இந்த துன்புறுத்துறது, இல்ல குடிச்சிட்டு அடிக்கிறது, அ இத மாதிரியான விஷயங்கள் ஏதாவது?
மோஸ்ட்லி என்ன சொல்லுவாங்கன்னா வந்துட்டு காண்டம் இல்லாம பண்ணு அப்படின்வாங்க. ஏன்னா கேட்டா, இல்லைங்க இதுதாங்க, இது உங்களுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு ஒரு நல்ல எப்படி சொல்றது, நான் நல்ல ஒரு சேஃபரா இருந்தா செய்யணும். இல்ல நீ பண்ணி தான் ஆகணும், இல்லை நான் உன்னை விட மாட்டேன், அதான் சொன்னேன் வீடியோ பிடிச்சிருவேன் நான் உன்னை, இல்லைன்னா நீ நிக்கிற இடத்துல வந்து தொந்தரவு பண்ணுவேன், நீ பண்ணி நீ என்ன பண்ணவே பண்ணாம இருக்க மாட்டியா, எல்லாம் பண்றவ தானே சொல்லி இந்த ஆண்கள் வந்து வலியுறுத்துறது.
ஏதாவது டக்குன்னு ரூம் போகும்போது இல்லை ரெண்டு மூணு பேர் ஒரே டைம்ல அப்படி ஏதாவது விஷயங்கள்
அந்த மாதிரி சொல்லணும்னா எப்படி சொல்றது, நம்ம கத்தணும்னா அதிகம் சத்தம் போட போட பயந்துருவாங்க அவங்க. அப்ப இருக்கும்போது அவங்க இன்டென்ஷன்ஸ் எல்லாமே வந்து மாறிடும். இல்ல டக்குன்னு இவங்களை வந்துட்டு நம்ம மொத்தமா சேர்ந்து வந்து இவங்களை வந்து பண்ணிடலாம், ஒவ்வொருத்தவங்களும் வந்துட்டு கையை பிடிச்சி இழுக்கிறதோ காலை பிடிச்சி இழுக்கிறதோ அவங்க அந்த படி அந்த மாதிரி வந்துட்டு அவங்க விட்டுருவாங்க. ஏன்னா அப்போ வந்துட்டு நாங்க எங்களை பாதுகாக்கன்றது நாங்க எங்க வாய்ஸ் தான் ரேஸ் அவுட் பண்ணுவோம்,
ம்.
அதனாலே அவங்க பயந்துருவாங்க.
ஓகே. இது தாண்டி நம்ம நிறைய விஷயங்கள் கேட்குறோம்ல, இந்த ட்ரிங்க்ஸ் குடிக்க சொல்லி ஒரு மாதிரி துன்புறுத்துறதா இருக்கட்டும், இல்ல இந்த மது பாட்டில் ஒரு விஷயம்
அப்படி கூட பரவாயில்ல, ஒரு ட்ரிங்க்ஸ் பண்ணிட்டு இல்லை நீங்க ஒரு ஃபோர்ஸ் பண்ணா அது ஒரு நம்ம சோஷியலிசமா எடுத்துட்டு போயிடலாம். ஆனா நம்ம மேல காயங்கள் அதெல்லாம் ஆகும்போது வந்துட்டு அதெல்லாம் அதுதான் ரொம்ப பயமா இருக்கும். இல்ல நம்மள வந்து காயமா காய காயப்படுத்திடுவாங்களோ, ஏன்னா பிளேடு வச்சுன்னு இருப்பாங்க சில இடத்துக்கு போனா வந்துட்டு.
ம்.
ஆஹ் என் தோழி ஒருத்தவங்க சொன்னாங்க, அவங்க கூட்டிட்டு போயிட்டேன் நான் வீட்டுல வீட்டுல போய் பார்த்தா அந்த ஒரு இந்த சுத்துற மாதிரி ஒரு கத்தி இருக்கான். சொல்றேன்னா நீ எப்படி ஓடுனாலும் நான் இது இப்படி போட்டேன்னா இது உன் பின்னாடி வந்து குத்தும் அப்படின்னு.
ம். ஓகே.
அவங்க சொன்னமே நான் பயந்துட்டேன் நானு, ஐயோ என்ன இது அப்படின்னு பார்த்தா அவங்க ரூம் போனா வந்துட்டு இவ்வளோ பெரிய அந்த படத்துல காட்டுற மாதிரி எல்லாம் அருவாளாம், இந்த ஸ்லாப் ஃபுல்லா அருவாள் அந்த மாதிரி வச்சிருக்காங்களாம்.
ம். ம்.
அவன் வந்துட்டு போய் உட்காந்துமே வந்துட்டு வீட்டுல வந்து காட்டுறான், யாரோ ஒருத்தவங்க குண்டா இருந்தாங்களாம், இவன் சொல்லி கூட்டிட்டு போனது வேற. ஆனா அங்க போனா உட்காந்துருக்கிற வந்துட்டு ஒருத்தவங்க குண்டா இருக்காங்களாம், அவங்க கிட்ட வந்துட்டு இல்ல நீ இருந்துதான் ஆகணும்னு சொல்லிட்டு இவர் வலியுறுத்துறது அவங்கள தேவையில்லாம வற்புறுத்தி எல்லாம் வந்துட்டு. அப்பதான் அவர் சொல்றாராம், டக்குன்னு வந்துட்டு உள்ள போயிட்டு எடுத்துட்டு வராராம். ஆஹ் இந்த ஹட்டோரி இதுல எல்லாம் காட்டுவாங்க அந்த வீல் இது மாதிரி சொல்றான், நீ பாத்தியா, நீ எப்படி ஓடினாலும் நான் இது போட்டேன்னா இது வந்து உன்னை குத்திடும், நீ தப்பிக்கவே முடியாது அப்படின்னு.
ம். ம்.
அப்ப அவங்க ஒரு ஐடியா பண்ணாங்க, இல்ல ரெண்டு பேர் இருக்கீங்களே, என் தோழி இன்னொருத்தவங்களும் இருக்காங்க வாங்க அப்படின்னு. அகைன் அவங்க கார்ல இருந்து பிக்கப் பண்ணும்போது கார்லயும் இருந்திருக்கு அருவா வந்துட்டு. இவங்க அவங்க இன்னும் தோழி வந்துட்டு இன்னொருத்தவங்க சொல்றாங்க, ஆஹ் இல்ல இல்ல வா ஓகே ஓகே நீயே வந்துட்டியா, வா நானும் வரேன் அப்படின்ட்டு அவங்க ஜாலியா ஏறி போகும்போது அப்போதையும் இவங்க காட்டுறாங்களா, ஏய் பாரு இவ்வளவு பெரிய அருவா இருக்கு கீழே அப்படி, ஓ அப்படியே பேக் போய் இவங்களும் குதிச்சிட்டாங்க கார்ல இருந்து.
ம்.
அவர் கார் எடுத்துட்டு போயிட்டாரு. அந்த மாதிரி எல்லாம் நடந்துன்னா அதெல்லாம் பார்த்தா அப்ப படத்துல அப்படியே காட்டுற மாதிரியே இருக்கும்.
ஒரு இது நடந்திருக்கும்ல, லவ் பண்ணி இல்ல டேட்டிங்ல இருந்து இல்ல அப்ரோச் பண்ணி அப்படிலாம் விட்டுட்டு போற மாதிரியான ஏதாவது
ஒரு டாக்டரே நான் வாழ்ந்து இருக்கேன், லிவிங்ல இருந்திருக்கோம் நாங்க.
நீங்க ஒரு திருநங்கையா நம்ம இருக்கோம், நம்மள்ட்ட வந்து வராங்கன்னு சம்டைம் ஸ்கூல் பசங்க இந்த மாதிரியான விஷயங்கள் இருக்கும்ல. ஸோ எந்த மாதிரியான ஏஜ்
ஆஹ் வரவங்கன்னு பாத்தீங்கன்னா வந்துட்டு ஏஜ் வித்தியாசமே கிடையாது.
ஓகே.
இட்ஸ் ஒரு காலேஜ் படிக்கிற பையன்ல இருந்து வயசான அங்கிள்ஸ் முதல் கொண்டு ஃபிஃப்டி அபோவ் ஃபிஃப்டி ரொம்ப வயசான கூட அந்த நடுக்கமே இருந்தாலும் கூட நடுக்கத்தோட எல்லாம் வரவங்களும் இருக்காங்கன்னு சொல்லியிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம். கெஞ்சுவாங்க வந்துட்டு, அக்கா அக்கா இவ்வளவுதான்க்கா இருக்கு. என்ன ஏன்டா அக்கான்ற, இல்லக்கா உங்க கூட இருக்கு. இல்லடா இப்பதானே அக்கான்னு, அக்கா கூட இருப்பியா? இல்லக்கா உங்க மேல எனக்கு ஆசையா இருக்கு. அப்போ ஏன்டா நீ அக்கான்னு சொல்ற? எங்களால குழந்தை மட்டும்தான் பெத்துக்க முடியாது, மத்தபடி வந்துட்டு எல்லாமே வந்துட்டு எங்க கிட்டயும் வந்துட்டு நீங்க வந்து இருந்துக்க முடியும்.
ஸ்கூல் படிக்கிற ஒரு பையன், ஒரு பதினஞ்சு வயசு பையன், அவன் ரோட்ல நடந்து வரும்போது உங்களை பார்க்கறான், உங்க உடைய பார்க்கறான், அவன் மைண்ட்ல என்ன இருக்கும்னு என்னைக்காவது யோசிச்சிருக்கீங்களா?
நம்ம நாமக்கல் தங்கம் கேன்சர் சென்டர்ல robotic மூலமா அதிநவீன புற்றுநோய் அறுவை சிகிச்சை செய்யறதுனால நம்ம கிட்னியை இழக்க வேண்டியதில்லை. கிட்னியும் பாதுகாப்பா இருக்கும்.
Thangam hospital, Namakkal.